இயக்குனர் ajay gnanamuthu தன்னுடைய டிமாண்டி காலனி அப்படிங்கிற முதல் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அதர்வா நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா வச்சு இமைக்கா நொடிகள் அப்படிங்கிற படத்தை எடுத்தார். அந்த படத்துக்கு கலவையான விமர்சனம் வந்தாலும் கூட வசூல் ரீதியாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஸோ அந்த படத்தால் கவரப்பட்ட நம்ம chiyaan vikram அவரை கூப்பிட்டு ஒரு படம் பண்ண சொன்னார். அந்த படம் தான் பல கோடி பொருட்செலவில் உருவான பிரம்மாண்டமான கோப்ரா அப்படிங்கிற படம். ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிக்கல், பஞ்சாயத்து, இதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வருடங்கள் கழித்து தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனாலும் கூட அந்த படம் மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட ஆங்கில படங்களோட தாக்கம், கதை இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒன்லைனும் சரியில்லை, ஸ்க்ரீன் பிளேவும் சரியில்லை அப்படின்னு ரசிகர்கள் அந்த படத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணிச்சிட்டாங்க. வழக்கம் போல் chiyaan vikram நடிப்பு சூப்பராக இருக்குது, கெட்டப்லாம் வேறு லெவலில் இருக்குது, ஆனால் படம் செல்ஃப் எடுக்கலையப்பா அப்படின்னு புலம்பிகிட்டே வந்தாங்க ஆடியன்ஸு. ஸோ இப்போ வந்து நம்ம ajay gnanamuthu அவர்கள் மீண்டும் தன்னை நிரூபித்தாக வேண்டிய கட்டாயத்தில் முதல் படமான டிமாண்டி காலனி படத்தோட இரண்டாம் பாகத்தை இயக்கி இப்போ ரிலீஸும் பண்ணிட்டாரு. இந்த நேரத்தில் தான் அவர் கோப்ரா படத்தை பற்றின ஒரு மிகப்பெரிய உண்மையை ரிவீல் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்கே பாருங்க, கோப்ரா படத்துக்காக அந்த தயாரிப்பாளரிடம் என்னோட இருந்த கதையை சொன்னேன், அதாவது என்னோட கதையை சொன்னேன், கோப்ரா இந்த கதை தான் அப்படின்னு. ஆனால் அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த கதை எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்லி வேற ஒரு கதை ஆசிரியரிடம் இருந்து அவருடைய கதையை வாங்கி மெருகேற்றி நீ வந்து கொண்டு வா அப்படின்னு சொன்னார். சரி போ அப்படின்னு சொல்லி அந்த கதையை நான் எந்த அளவுக்கு இன்புட் போட்டு மெருகேற்றி கொண்டு போய் சொன்னாலும் கூட அந்த கதையும் அவருக்கு பிடிக்கல. ஸோ கடுப்பாகி அப்புறம் என்னதான் சார் பண்ணுறேன்னு கேட்க அவரே எனக்கு வேற ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்து இதை பண்ணுங்க அப்படின்னாரு. எனக்கு அந்த கதையில் பெரிய உடன்பாடு இல்லவே இல்லை. ஆனாலும் கூட கிட்டத்தட்ட ஏற்கனவே 8 மாதம் கடந்தாச்சே, ஸோ இனிமேட்டும் பார்த்தீங்கன்னா நாம் வந்து கதை கதைன்னு உட்கார்ந்ததை வேலைக்காகாது அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்த அந்த கதையிலேயே அந்த காட்சியிலேயே திரைக்கதையில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மாற்றங்களை செஞ்சோம். ஆனாலும் கூட மைய கதை அப்படிங்கிறது ரொம்ப பலவீனமாக இருந்ததால் அந்த படத்தை காப்பாற்றவே முடியல. அதிருப்தியுடன் தான் அந்த படத்தை இயக்கினேன். அதுக்கு பிறகு தான் நான் இந்த படத்தை இயக்கியே இருக்கக்கூடாது அப்படின்னு ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீலிங்கோட சொல்லியிருந்தார் நம்ம ajay gnanamuthu அவர்கள். ஆனால் இதை கேட்ட ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் சார் இந்த படத்தை இயக்கிறதுக்கான விருப்பமே இல்லைங்கிறீங்க, ஆனால் அந்த படத்தோட ப்ரொமோஷனில் இந்த கதைக்காக நான் எவ்வளோ மெனக்கட்டேன் தெரியுமா, வேறு லெவலில் கதை பண்ணியிருக்கேன், பல மாதங்கள் வந்து வேறு லெவலில் உழைச்சி உழைச்சி இழைச்சி இழைச்சி இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் பண்ணேன் அப்படிலாம் சொன்னீங்களே, அதெல்லாம் பொய்யா கோபால்? இப்போ வந்து அந்த படம் ஓடலன்னு சொன்னப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் வந்து அந்த படத்தோட கதையே என்னது இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களே, இது நீங்கள் ரசிகர்களுக்கு செஞ்ச துரோகம் இல்லையா அப்படின்னு சொல்லி திருப்பி அஜய் ஞானமுத்துக்கு கொக்கி போடுறாங்க நம்ம ரசிகர்கள். ஸோ இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.